வணக்கம். இந்த இடம் சேல்ஸ்க்கு வந்திருக்கு பாருங்கள். இதுதான் ரோடு முகப்பு. அதாவது இந்த போஸ்ட் மரத்துலேருந்து அங்கே பனை மரம் தெரியுது பாருங்கள். அதில் மொத்தம் மூணு பனை மரம் இருக்குது. லாஸ்ட்டு பனை மரத்தில் அது வரையும் இருக்குது. ரோடு ஃபேஸில் இருக்குது. மொத்தம் வந்து ஐம்பது சென்டு வந்து ஐம்பது சென்டு. இது வந்து எங்கே இருக்குன்னா மதுரை மாவட்டம் மேலூர் பக்கத்தில் கல்லம்பட்டின்ற ஊரில் தான் இருக்குது. அதாவது முனிக்கோயில் பக்கத்தில் கல்லம்பட்டி இருக்குது. கல்லம்பட்டிக்கு முனிக்கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதாவது வந்து முனிக்கோயில் கோயிலேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ரெண்டு கிலோமீட்டர். அதாவது திருச்சி பைபாஸ்லேருந்து மதுரை டு திருச்சி பைபாஸ்லேருந்து இந்த இடத்துக்கு வரணும்னா ரெண்டு கிலோமீட்ரு. ஊரை தாண்டி தான் இருக்குது. கல்லம்பட்டி ஊரை தாண்டணுன்னு இந்த இடம் இருக்குது. நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அந்த பனை மரத்துலேருந்து இந்த பனை மரம் வரையும், இந்த போஸ்ட் மரம் பாருங்க, இது வரையும் இருக்குது. இடம் நல்லா அருமையாக இருக்குது. ரோடு ஃபேஸில் அமைஞ்சிருக்கு. நீளம் வந்து அந்த மரம் தான், அந்த மரம் நிற்கிது பாருங்கள், அந்த மரம் தான் அப்படியே ஒரே லென்த்தாக இருக்குது. மொத்தம் வந்து இது ஐம்பது சென்ட்டு. டைரக்ட் ஓனர் தான். பட்டா சிட்டா எல்லாமே க எல்லாம் கரண்டில் வச்சுருக்காங்க. டாக்குமெண்ட் எல்லாமே டைரெக்டாக ஓனர்கிட்டே பேசிக்கலாம். இதோட ரேட் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு சென்டு வந்து ஐம்பத்தஞ்சு ரூபா சொல்கிறாங்க. ஐம்பத்தஞ்சாயிரம் ஒரு சென்டு ஐம்பத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. பேசிக்கலாம், டைரக்ட் ஓனர்கிட்டே பேசிக்கலாம். என் சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாம பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள்.